நம்ம டிஹெச்ஆர் வந்து இந்த மாதம் வந்து நமக்கு புது அப்டேட் வந்ததுலேருந்து டிஹெச்ஆர் கொடுத்த கொடுக்குறதுல நமக்கு ப்ராப்ளம் இருக்குது. இப்போ ஏஎன்சிக்கு கொடுத்துட்றோம், இருபத்தஞ்சி டேஸ் ஃபுல்லாகவே எல்லாருக்குமே வந்துடுது. பிஎன்சிக்கும் வந்துடுது. ஆறு டு மூணு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தோமாக்க நம்ம ஃபுல்லாக கொடுத்து சப்மிட் கொடுத்துட்றோம் இல்லையா? கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு பார்த்தோமா அப்போதைக்கு அது வந்து இருபத்தஞ்சி நாள் நம்ம கொடுத்ததில் இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து போய் பார்த்தோமா ஜீரோவில் இருக்குது. இந்த ப்ராப்ளமே தான் நம்ம மூணு நாளாக கொடுக்குறதுல இருந்துகிட்ருக்கு. அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஆறு டு மூணில் வந்து நமக்கு நிறையா குழந்தைங்க இருக்கும். அதில் வந்து ரெண்டு டு மூணு குழந்தைங்கள வந்து நம்ம மையத்துக்கு வர குழந்தைங்களுக்கு மட்டும் டிஹெச்ஆர் கொடுக்கணும். மையத்துக்கு வராத குழந்தைங்களுக்கு வந்து நேற்று நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், அது என்ன பண்ணணும் அந்த மாதிரி கொடுத்தோமா அந்த குழந்தைங்க டிஹெச்ஆருக்கு காமிக்காது. இப்போ மையத்துக்கு வர குழந்தைங்க மட்டும் டிஹெச்ஆரில் காமிக்கும். இப்போ ஆறு டு மூணில் நம்ம மையத்துக்கு வர எல்லா குழந்தைங்களுக்குமே டிஹெச்ஆர் கொடுக்க போகிறோம். இப்போ நிறையா குழந்தைங்க இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் வந்து நாற்பது, ஐம்பது, அறுபது அந்த மாதிரி நிறையா இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே வந்து டிஹெச்ஆர் கொடுத்துட்டு இருபத்தஞ்சி நாள் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுப்போம். அப்படி கொடுக்க அப்படி கொடுத்தோமா நமக்கு வந்து அது மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து ஜீரோவிலேயே தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுன்னா இப்போ ஒரு அஞ்சு குழந்தைங்க செலக்ட் பண்ணிவிட்டு இருபத்தஞ்சி நாள் கொடுக்குறோம், கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு குழந்தைங்க இருபத்தஞ்சி நாள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு குழந்தைங்களா கம்மியாக கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டோமா அந்த குழந்தைங்க வந்து அப்படியே சப்மிட் ஆகிடுது. நமக்கு வந்து மறுபடியும் ஜீரோவில் வரமாட்டேங்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஹெச்ஆர் நம்ம ஃபுல்லாகவே இது மாதிரி பண்ணோமாக்கா நமக்கு ஃபுல்லாகவே முடிச்சிடலாம்.